கதிர் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பயோடேட்டா, ஹிஸ்ட்ரி, வாழ்க்கை ப வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் எங்கிருந்து எப்படி வந்தார், ஐயா அவர்கள் முதல்ல என்ன காரியத்தை செஞ்சுட்டு கட்சிக்குள்ளே வந்தார், அவருடைய எஸ்டிடியெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஐயாவை பற்றி நீங்களும் நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. ஐயாவை ஃபாலோ பண்ணலாமா வேண்டாமான்னு தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா ஐயாவோட வரலாறுகள் அந்தளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியலுக்கு ஒரு நபர் வராருன்னா மக்களுக்காக போராட்டத்திலேயோ பல விஷயத்தில் முன்னெடுத்து அது மூலமாக அரசியலுக்கு வரணும். உதாரணத்துக்கு முதலமைச்சர் எடுத்துட்டிங்கன்னா அந்த காலகட்டத்தில் மிசாவை எதிர்த்தப்போ முதலமைச்சரை உள்ளே தூக்கி போட்டாங்க, அடித்து அதில் தான் வாயெல்லாம் வந்து அவருக்கு ஒரு மாதிரியானது அந்த மிசா சட்டத்தில் உள்ளே போய் அடித்து இந்த வரலாறு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரலாறு இருக்கும். அண்ணாவை எடுத்துட்டிங்கனாலும் சரி, கலைஞர் எடுத்துட்டிங்கனாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்துட்டிங்கன்னா அவரோட வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கில் தான் அவர் அரசியல் வாழ்க்கையை தொடங்குது. ஆனால் இந்த அளவுக்கு மோசமாக ஒரு மனுஷனுக்கு வரலாறு இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் மோசமான வரலாறு கொண்ட ஒரு பெரிய அரசியல்வாதி இவர் தான். ஏன்னா ஆரம்ப காலத்தில் இடத்தகராறு, அதாவது தோட்டத்தில் பங்காளிகளுக்குள்ள தன்னுடைய சித்தப்பா மகன் பெரியப்பா மகன் அந்த மாதிரி பங்காளிகளுக்குள்ள ஒன்று வீட்ட பங்காளிகளுக்குள்ள அந்த வாய்க்கால் வரப்பு இந்த மாதிரி பல தகராறுகள் அங்கங்கே கிராமங்கள் இருந்தவங்களுக்கு தெரியும், அது நல்லா கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சொந்த ஊர் சிலுவம்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நெடும்பாளையமோ அந்த பேர் தெரியல, அந்த ஊரில் அங்கே ஒரு சில சொத்து பிரச்சனை, அது மூலமாக என்ன பண்ணுறாருன்னா இவர் அந்த பன்னி குத்துற ஈட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து தன்னுடைய பங்காளியை குத்திடுறாரு ஐயா அவர்கள். அதில் பங்காளி அவர்கள் மரணம் அடைஞ்சோன்ன ஐயா என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு முத்துசாமி அமைச்சராக இருந்தார் அதிமுகவில், அவர்கிட்ட போகிறாரு. போய் எப்படியா ஃபைசல் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதிமுகவில் இணைஞ்சு அதிமுகவில் ஒரு வித போஸ்டிங்கில் இருந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அப்புறமா அதிமுக இரண்டா உடஞ்சொன்ன முதல் துரோகத்தை அங்கே தொடங்குறாரு. அதாவது அரசியல் வாழ்க்கையில் கொலை வாழ்க்கையாக தொடங்குறாரு. துரோகத்தை எங்கே தொடங்குறாருன்னா ஐயா முத்துசாமி அவர்கள்ட்ட பிரிஞ்சு ஜே அணி ஜா அணின்னு பிரிஞ்சோன்ன ஐயா முத்துசாமி அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஜானகி அம்மா கூட போகிறாரு. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அவர்கள் பின்னாடி போகிறாரு. சேவல் புறான் இரட்டை புறான் பிரிஞ்சப்போ அது நல்லா தெரியும். அப்போ ஜெயலலிதா அவர்களோட நெருக்கமாக இருந்து அந்த அணிக்கு போனனால என்ன ஆகுது, செங்கோட்டையன் அவர்கள் கூட நல்ல பழக்கம் கிடைக்குது. அப்போது செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் பீரியடில் அமைச்சராக இருந்தப்போ அப் முதல் டைம் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக செங்கோட்டையன் இருந்தப்போ செங்கோட்டையன்ட்ட ஒரு பிஏவாக இருந்தவர், அதாவது இந்தந்த பஸ்ஸுக்கு இந்தந்த ரூட் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ரூட்டை வாங்கி கொடுக்கறதுக்காக காசை வாங்கிட்டு போயிட்டு அதை அங்கே கொடுத்துட்டு செட்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த வேலையை சரியா செம்மனை செரிஞ்சனால எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஐயா செங்கோட்டையனுக்கு நெருக்கமாக போயிடுறாரு. அதுக்கப்புறம் பின்னாட்களில் என்ன ஆகுதுன்னா தொண்ணூத்தாறில் ஆட்சி மாற்றம் வருது, அப்புறம் எல்லாம் முடியுது. அதுக்கப்புறம் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கே இவர் டேக்கா கொடுக்குறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெ இந்த வேலையை இந்த டிரான்ஸ்போர்ட் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு இல்லைங்க, அதுக்கு நடுவில் எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிறாரு, எப்படி எப்படி அரசியலில் காய் நகர்த்துறதுன்ட்டு. அப்புறம் two thousand eleven to sixteen A I A D M K ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிமுக ஆட்சியில் செங்கோட்டையன் அவர்கள் ஓரங்கட்டப்படுறார். அவர் ஜெயலலிதா அவர்களால் கண்டிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு மந்திரி பதவி பறிக்கப்படுது. அதுக்கு யாரு காரணம்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் நம்ம எடப்பாடி அவர்கள் தான். எங் செங்கோட்டையன் அவர்களை பற்றி ஏகப்பட்ட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி தலைமைக்கு போட்டு கொடுத்து ஒரு நல்ல பேர் வாங்கி செங்கோட்டையன் அவர்களை காலி பண்ணதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஸோ இந்த மாதிரி தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒவ்வொரு காலத்துலேயும் துரோகமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் சசிகலாவுக்கு மட்டும் துரோகம் செய்யல, முன்னாடி வளர்ந்து வந்த காலத்துலேருந்து பங்காளியை போட்டு தள்ளுறாரு. ஐயா முச்சாமிகிட்ட சேர்றாரு, முச்சாமி அவர்களுக்கு டேக்கா கொடுத்துட்டு செங்கோட்டையன் அவர்கள்ட்ட சேர்றாரு, செங்கோட்டையனை கடைசியில் காலி பண்ணுறாரு. பார்த்தீங்களா எப்படி எப்படி வந்திருக்காருன்னு. இந்த மாதிரி தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரலாறு இருக்குது. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா அவர்கள் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் அவங்க இறக்கும் போங்க, அவங்க எப்படி இறந்தாங்க, ஹாஸ்டலில் ஹாஸ்பிட்டலில் எத்தனை நாள் இருந்தாங்க, என்னென்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கப்படுது அப்படிங்கிறது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியாமல்லாம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நடந்துட்டு இருந்துச்சு. தேர்தல் நடக்கிற டைமில் ஐவர் அணி ஐவர் அணி ஐவர் அணின்னு ஒரு பிரச்சனை வந்துட்டே இருந்துச்சு. ஓபிஎஸ் இந்த மாதிரி கேபி முனுசாமி இந்த மாதிரி நாலு பேர்த்த கூப்பிட்டு போயஸ் கார்டன்ல எல்லாம் கண்டிச்செல்லாம் அனுப்புனாங்க. அது எதற்காகனா ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்து தண்டனை அனுபவிச்சாங்க தெரியுமா, குற்ற ஊழல் குற்றவாளின்னு. அப்போ உள்ளே போனோன்னே இந்த ஐந்து பேர்த்திட்ட பொறுப்பு உடைச்சிட்டு போனோன்னே ஐந்து பேரும் பயங்கரமாக பணத்தை கையாடல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏகப்பட்ட பணத்தை கையாடல் பண்ணியிருக்காரு. கையாடல் பண்ணனால போயஸ் கார்டனில் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க எல்லாம். அப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அங்கே நல்ல பிள்ளையா மாறிட்டாரு. ஐயா இங்கே மாதிரி நீங்கள் வந்து சொன்னாங்க, நீங்கள் உள்ளே போனீங்க, அந்த டைமில் இவங்க நாலு பேர் சொன்னனால தான் நான் இத்தனை பணத்தை கையாடல் பண்ணினேன், அவங்க பண்ணுன்னு சொன்னால தான் நான் பண்ணேன், இல்லாட்டி நான் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே போட்டு கொடுத்துட்டு பணத்தை செட்டில் பண்ணி அங்கே தலைமையில் நல்ல பிள்ளையாயிடுறாரு. ஸோ இந்த மாதிரி அங்கே கூட அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்ச வேலைகளையும் அவங்க நாலு பேர்த்த மாட்ட விட்டுறாரு. ஸோ இதுக்கப்புறம் ஐயா வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிக்கிறாரு. எங்கன்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் மரணம். மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா யார் முதலமைச்சராக இருக்கிறது அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. அப்போ சசிகலா அவர்கள்ட்ட போய் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீங்கள் முதலமைச்சர் ஆகிறது தான் வந்து நல்லது, அதைத்தான் தொண்டர்களும் விரும்புகிறாங்க. அதாவது நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிறப்போ பல கட்சியோட பணங்களை நான் வச்சிருக்கிறேன், அது உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்கள் முதலமைச்சராக இருங்க அப்படின்னு சசிகலா அவர்களுக்கு சொல்கிறாரு. கன்வே பண்ணோன்னே சசிகலா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஹா இப்படி ஒரு நல்லவனை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, நம்ம முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கூவத்தூரில் செங்கோட்டையன் அவர்களை முதல்ல தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் கடைசியில் என்ன ஆகுதுன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே ரேஸில் முந்துறாரு. கடைசியில் அவர் முதலமைச்சர் ஆகிறார். ஸோ இந்த மாதிரி ஆ முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இதையே சசிகலா அவர்களும் தினகரன் அவர்களும் நம்புனாங்க, எடப்பாடி வந்து நேர்மையாக இருப்பார் நம்மளுக்குன்ட்டு. ஆனால் முதலமைச்சராகி கொஞ்ச நாள் என்ன பண்ணுறாரு, எப்படியோ தினகரனை வந்து தினகரன் அவர்களுக்காக ஆர்கே நகரில் வேலை செஞ்சார். அந்த தேர்தல் நின்று போச்சு பணப்பட்டுவாடானால. அதுக்கப்புறம் மேலே இவருக்கு நெருக்கமான சொந்தக்காரர் கவர்னர் ஒருத்தர் கேரளாவில் இருக்கார். அந்த கவர்னர் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட டீல் பேசி நான் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறேன், ஓபிஎஸோட விசுவாசமாக இருக்கிறேன், அதனால் நீங்கள் என்னையவே கண்டினியூ பண்ண வைங்க அப்படின்னு சொல்லி அங்கே டீல் பேசி அப்புறம் வந்து ஓபிஎஸ் அவர்களை உள்ளே இணைக்க வச்சு தினகரன் அவர்களை சசிகலா அவர்களையும் வெளியில் துரத்தி ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வந்து தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக வச்சுக்கிட்டாரு. கடைசியில் ஓபிஎஸ் அவர்களை எப்படி காயடிச்சு விட்டாருங்கிறதும் தெரியும். ஸோ இந்த மாதிரி முதலமைச்சர் ஆகிட்டு எனக்கு சசிகலாவுக்கு சம்மந்தமே இல்லை, சசிகலா சொல்லி நான் முதலமைச்சர் ஆகலைன்னுலாம் வெளியில் வந்து சொல்கிறாரு. ஆனால் அந்த கூவத்தூரில் எவ்வளோ பவ்யமாக தவழ்ந்தெல்லாம் போனார் ஐயாங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி அவருடைய வரலாறுகள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து கொலை, துரோகம் இதுலேயே தான் ஒரு அரசியல் வாழ்க்கை தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஸோ இவர் எங்கே வந்து வசமாக மாற்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாலு வருஷம் இவர் ஆட்சியில் இருக்கார் பார்த்தீங்களா, அப்போது இவர் எல்லாத்துக்கும் ஒரு ஜாக்பாட் வைக்கிறாரு. எல்லா அமைச்சர்களுக்கும் எந்தெந்த துறை சார்ந்த அமைச்சர் இருக்கீங்களோ அந்தந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் அப்படியே இருந்துக்கோங்க, அவங்க சம்பாதிக்கிற பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஜாக்பாட்டை விட்டார். இருக்கிறதுலே தமிழ்நாடு தொண்ணூத்தொன்று டு தொண்ணூத்தாறு ஜெயலலிதா அவர்களோட ஆட்சி காலம் எவ்வளோ மோசமாக இருந்துச்சோ அதை விட பல மடங்கு கரப்ஷன் அதிகமான ஆட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஐயா எடப்பாடி அவர்கள் ப பதவியேற்று இருபத்தொன்று அவர் முடிகிற வரைக்கும் தான் அந்த அளவுக்கு கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்கிறாங்க. இதை பாரதிய ஜனதா வந்து ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து விட்டுருச்சு, அவங்க அடிக்கிற வரைக்கும் அடிக்கணும். பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது, யார் என்ன ஊழல் பண்ணாலும் விட்டுருவாங்க கண்ணா பின்னான்ட்டு. கடைசியில் அந்த லிஸ்ட் எடுத்து வச்சு அவங்கள மிரட்டும் விதமாக இருக்குது. எப்படின்னா நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரி மிரட்டுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வசமாக மாட்டிக்கிட்டாரு. அவர் நெடுஞ்சாலைத்துறையில் இருந்து ஏகப்பட்ட பணத்தை எடுத்து அவருடைய சம்மந்தி கான்ட்ராக்ட் கொடுத்து பல வேலைகளை செஞ்சுக்கிட்டார் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ இந்த மாதிரி வசமாகவும் மாட்டிக்கிட்டாரு. இதனால் பாஜக கிட்டேருந்து வெளியில் வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதும் நல்லா தெரியுது. இதுக்கு இடையில அண்ணாமலைக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, எதனால பிரிஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவுக்கு என்ன ஒரு விஷயம்னா தன்னுடைய சமூகத்தில் இன்னொரு தலைவர் வளர்றதை அவருக்கு பிடிக்கல. அதனால தான் அண்ணாமலை மேலே ஒரு பாராமுகம் காட்டிகிட்டு இருந்தார். அதனால் அண்ணாமலை அவர்களை நீக்கினா தான் வருவேன்னு சொன்னார். இவருக்கு எந்த ஒரு கொள்கை முடிவெல்லாம் இல்லை, பாரதிய ஜனதாவோட சேரக்கூடாது, ஆர்எஸ்எஸோட சேரக்கூடாதுன்னு. அப்படிலாம் இருந்தால் இப்போ வந்து கோயில் நிதியில் கல்லூரி கட்டுவாங்களான்னு கேட்பாரா? இவரே கல்லூரி திறந்து வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவரோட மந்திரி மன்னிக்கணும் இவரோட எம்எல்ஏவாக இருக்கார்ல அம்மன் அர்ஜுனன், அவர் கோவை வடக்கு தொகுதியை சேர்ந்தவர். அந்த வடக்கு தொகுதிக்குள்ளே தான் மருதமலை கோயில் வருது. அந்த மருதமலை கோயிலை ஒட்டி ஒரு கல்வி நிறுவனம் வேணும்னு அம்மன் அர்ஜுனனே சட்டமன்றத்தில் கேட்டிருக்காரு. இப்படி இருக்கிறதுல டேட்டாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ வந்து எதுக்கு கட்டுறீங்கன்னு ஆர்எஸ்எஸ்காரர் மாதிரி பேசுறாருன்னா பழனிசாமி அவர்கள் எவ்வளோ பெரிய துரோகியாக இருப்பார். அவர்களெல்லாம் வாக்கு செலுத்தி மீண்டும் அவரை முதலமைச்சராக்குனா இவர் தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசத்துக்கு வித்துட்டு போக மாட்டாரா அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த அளவுக்கு சந்தேகம் இல்லை. ஸோ மக்களாகி நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். பாலிசி your code, யார் வேணும் அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். சிந்திச்சு முடிவு பண்ணுங்க.
ஏன்னா உங்கள் பார்வைக்கே விட்டுறோம். ஏன்னா பாஜகவோட இவர் எவ்வளோ மோசமாக இருக்கார், அடிமையாக இருக்கார். பாஜக நாளைக்கு எதாவது மிரட்டுச்சு, சம்மந்தியை தூக்கிடுவோம் மகனை தூக்கிடுவோன்னா இவர் காட்டுற இடத்துல சைன் போட்டுருவார். அப்புறம் தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கி போகும். யூபி மாதிரியும் குஜராத் மாதிரி ராஜஸ்தான் மாதிரியும் தமிழ்நாடு ஆகும். இங்கிருந்து பல பேர் ட்ரெயின் ஏறி வேலை தேடி வெளி மாநிலத்துக்கு போக வேண்டிய நிலைமை கொண்டு வந்துருவாங்க பாஜகவும் ஐயா எடப்பாடி பழனிசாமியுங்கிறது நிதர்சனமான நிரூபிக்கப்பட்ட உண்மை. மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.